ஊரே ஊரணியாகத்தான் உள்ளது. அரசின் எந்த ஒரு நலத்திட்டத்தையும் செயல்படுத்த முடியவில்லை. அரசுக்கு வருவாய் ஈட்டும் வகையில் பயனற்ற ஊரணி குளம் குட்டைகளை மறுவரையறை செய்து திட்டங்களை செயல்படுத்த வழிவகை செய்து தாருங்கள். இது உங்கள் காலத்தில் நடந்ததாக இருக்கணும் என மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்த பேரூராட்சி சேர்மன் மற்றும் பொதுமக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் வளர்மிப்பு பூங்கா, மேல்நிலைப்பள்ளி, ஆரம்ப சுகாதார மையம் மற்றும் வார்டு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு திட்டப்பணிகளை உங்கள் ஊரில் உங்களை தேடி திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் ஆசாஜித் நேரில் பார்வையிட்டு கள ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது சுமார் 70 ஆண்டுகளுக்கு மேல் பேரூராட்சி அந்தஸ்தில் இருக்கும் ஒரு பேருந்து நிலையமோ வணிக வளாகமோ அமைப்பதற்கு இப்பேரூராட்சி பகுதிகளில் இடமில்லாமல் ஊரே ஊரணியாகத்தான் இருந்து வருகிறது. இதனால் இங்கு அரசின் எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்த முடியவில்லை. மேலும் ஊரை சுற்றிலும் சுமார் 44 ஊரணிகள் இருந்து வருகிறது. ஆனால் அதில் பாதிக்கு மேல் மக்களின் பயன்பாடு இல்லாமல் உள்ளது. எனவே முற்றிலும் நீர்பிடிப்பு பயன்பாடு இல்லாமல் இருக்கும் ஊரணி, குளம், குட்டை போன்ற பகுதி நிலங்களை மறுவரையறை செய்து பேருந்து நிலையம் மற்றும் வணிக வளாகம் அமைத்து அரசுக்கு வருவாயீட்டும் வழிவகை செய்ய வேண்டும் என பேரூராட்சி மன்ற சேர்மன் KPS Palaniappan மற்றும் ஊர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை ஏற்று இதுகுறித்து பரிசீலனை செய்வதாக உறுதியளித்தார். தொடர்ந்து நடைபெற்று வரும் திட்டப்பணிகளின் ஒப்பந்ததாரர்களிடம் பணிகளை விரைந்து முடிக்குமாறும் கேட்டுக் கொண்டார்.
அதனால் சப்போஸ்
நகரத்தாக இருந்தாலும் கிட்டத்தட்ட 44 ஊரணி இருக்குது இந்த ஊரில்.
இப்போ நம்மக்கிட்ட சந்தையில் அதுக்கும் இடம் வேணும். எதுக்குமே இடம் இல்லாத ரீசன் வந்து 44 ஊரணிகள் இருக்குது.
நகரத்தால் இருக்கிறது பூரா ஊரணியாக வச்சுருக்காங்க.
ஆ.
இப்போ கொஞ்சம் இல்லைன்னா கொஞ்சம் இது பண்ணி இந்த ஓரத்தில் பண்ணுற மாதிரி அது பண்ணி இதுதான் அப்புறப்படுத்திட்டு இந்த ஓரத்துலேயே கூட பண்ணுறாரு. இல்லை சார், கொஞ்சம் கொஞ்சம் அகலப்பட்டு இந்த ஓரத்தில் மாதிரி கொஞ்சம் செட்டு மாதிரி அந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்க.
கடை கட்டுறதுக்கு இது ஹைவே, பாதி ஹைவே இது வரைக்கும் ஹைவே இருக்குது.
கண்டிப்பாக நீங்கள் பண்ணி கொடுக்கணும். உங்கள் காலத்தில் இது எங்கள் ஊருக்கு நடந்த மாதிரி இருக்கணும். உங்கள் காலத்தில்.
உங்கள் காலத்தில் நடந்ததாக இருக்கணும்.